பாபநாசம் அருகே நூற்றுக்கணக்கான ஏக்கரில் பயிரிடப்பட்டுள்ள கரும்பு பயிர்களை கூட்டம் கூட்டமாக வந்து சேதப்படுத்தும் பன்றிகள் உடனடியாக பிடிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும், விவசாயிகள் அரசுக்கு கோரிக்கை. தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் தாலுகா ஐயம்பேட்டை, உள்ளிக்கடை, மாகாளிபுரம், இலுப்பைக்கோரை உள்ளிட்ட கிராமங்களில் நூற்றுக்கணக்கான ஏக்கரில் கரும்பு பயிர்கள் பயிர் செய்யப்பட்டுள்ளன. இந்த நிலையில் விவசாயிகள் பல இடங்களிலும் கடன் வாங்கி கரும்பு பயிர்களை சாகுபடி செய்துள்ளனர். தற்போது பொங்கல் நெருங்கி வரும் நிலையில் பன்றிகள் கூட்டம் கூட்டமாக வந்து கரும்பு பயிர்களை சேதப்படுத்துவதாகவும், பன்றிகளின் அட்டகாசம் கடந்த மூன்று வருடங்களுக்கு மேலாக அதிகரித்து வருவதால் கரும்பு பயிரிடப்பட்ட வயல்களில் அதிக அளவில் நஷ்டம் ஏற்படுவதாகவும், காட்டு பன்றிகளை பிடிக்க அரசும் மாவட்ட நிர்வாகமும் விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் விவசாயிகள் வேதனையுடன் தெரிவிக்கின்றனர்.
அதாவது ஐயம்பேட்டை, சக்கராப்பள்ளி, மாகாளிபுரம், இலுப்பக்கோரை, உள்ளிக்கடை, கணபதிக்கிராரம் இந்த பகுதிகளில் அதிகமான அளவு கரும்பு உற்பத்தி ஆகிறது. சுமார் ஒரு ஆயிரம் ஏக்கர் வரை கரும்பு பயிர் அதிகமான அளவிலே பயிரிடப்படுகிறது. மேலும் இந்த கரும்பு பயிரில் நான் இதுவரை கண்டிராத அளவுக்கு கரும்பு பயிர் உற்ப- உற்பத்தி பண்ணுறதே ரொம்ப கடினமான அளவில் நாங்கள் உற்பத்தி செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். தண்ணீர் பற்றாக்குறை, ஆள்கள் பற்றாக்குறை, இந்த நிலையில் அதிகமான செலவு செய்து நாங்கள் கரும்பு உற்பத்தி செய்து கொண்டிருக்கிறோம். இந்த கரும்பிலே அதிகமான அளவு பன்னிகள் வந்து ஆ, கடித்து சேதத்தை விளைவிக்கின்றன. அந்த பன்னிகளை பிடிப்பதற்கு அரசு அதிக ஆவணம் செய்ய வேண்டும். அதே நேரத்தில் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு உன்னை நிவாரணம் வழங்க வேண்டும். மேலும் இந்த பகுதியில் கரும்பு சாகுபடி செய்வதற்கு ஊக்கத்தை உண்டு பண்ண வேண்டும். பல வகையிலும் எங்களுக்கு சேதமடைவதால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு நிவாரணம் வழங்குவதற்கு ஆவணம் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன்.